வணக்கம். நாம் இந்த பதிவில் இசைஞானி இளையராஜா அவர்கள் செய்த சாதனைகள் என்ன, அவருடைய தமிழ் திரையுலகிற்கு அவருடைய பங்களிப்பு என்ன, அவர் செய்த தவறுகள் என்ன, ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் அவருடைய ஒர்க்கிங் ஸ்டைலுக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு ஒரு சுவையான பதிவை பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம தமிழ் திரையுலகிற்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உண்டுன்னு சொல்லலாம். எப்படின்னா, எம்எஸ்வி அவர்கள், இசைஞானி அவர்கள், அவர் தொடர்ந்து ஏ ஆர் ரகுமான் அவர்கள், இப்படி உலகத்தரம் வாய்ந்த இசையமைப்பாளர்கள் எந்த மொழி திரைப்படத்துக்கும் கிடைச்சதில்லை. அது நம்முடைய தமிழ் திரையுலகம் செஞ்ச அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். நமது எம்எஸ்வி அவர்கள் வந்து அவருடைய ராஜாங்கம் நடக்கப்போ அவர் எப்படின்னா எளிமை, ஆனால் உலகத்தரம். உலகில் உள்ள சர்வ அனைத்து மேற்கத்திய அனைத்து விதமான இசைகளையும் தன்னுள் உள்வாங்கி அதை தமிழ் திரைப்படங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஞானி, மேதை அவர் எம்எஸ்வி அவர்கள். மேற்கத்திய இசை, ஸ்பானிஷ் இசை, க இந்துஸ்தானி இசை, Carnatic, jazz, western and rock, அத்தனை விதமான ஏன் சைனீஸ் இசையும் கொண்டு வந்திருக்காரு. ரஷ்ய இசையும் அப்பப்போ சில பாடல்களை கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு அசாத்தியமான மேதை எம்எஸ்வி அவர்கள். அவரை தாண்டி ஒரு இசையமைப்பாளர் தமிழ் திரையுலகுக்கு வர முடியுமான்னு யாரும் கனவு காணல, எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனாலும் வந்தார். அவர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். எழுபதுகளின் இறுதியில் வந்த அவர் தன் வெற்றி கொடியை பறக்க விட்டதே சுவாரஸ்யமான அனுபவம். புதுவிதமான பேட்டர்ன், தாளகதிகள், புது அன்னக்கிளியில் அவர் அறிமுகம் ஆனப்போ அவர் பாடல்கள் புது ரகமாக இருந்தது. கிராமிய இசை ஒரு புது தளத்தில் இருந்தது. அவருடைய இசை மேன்மை மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு தியாகினே சொல்லலாம். மொத்த தமிழ் திரை உலகத்தையும் தாங்கி பிடிச்ச ஒரு தியாகின்னு சொல்லலாம். எல்லா வருடத்துக்கு ஐம்பது படங்கள் குறையாமல் செஞ்சிருக்கிறார். சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் தரமும் உலகத்தரம், அவ்வளோ அருமையான பாடல்கள். அவர் வந்து இசை அருவி, தேன் அருவினே சொல்லலாம். மயங்க வைக்கிற பாட்டுங்க. அப்படி ஒரு அசாத்தியமான இசைக்கலைஞர் அவர். அந்த அளவுக்கு இது வரைக்கும் யாரும் அவருக்கு முன்னையும் இருந்ததில்ல, பின்னையும் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ படங்கள் செய்யும்போது தரம் மெயின்டைன் பண்ண முடியாது. சும்மா ஒரு தட்டி உருட்டி கொடுக்குற வேலையெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு மைல்களை தாண்டி இருக்கார். என்ன விதமான விதவிதமான இசை. அவரும் வெஸ்டர்னில் முறைப்படி கற்று தேர்ந்தவர் தான். எல்லா விதமான இசையும் கொடுத்தவர் தான். ஒரு டைரக்டர் மூவியாக அதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாரதி ராஜா, மணிரத்னம், ஆர் சுந்தர்ராஜன், இந்த மாதிரி பாலு மகேந்திரா, பாலச்சந்தர், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அந்த கலை அம்சம் பொருந்திய படம்னா அதுக்கு உண்டான அதை தாண்டி நிற்கிற இசையை அவரால் கொடுக்க முடிஞ்சது. அதே மாதிரி எஸ்பி முத்துராமன், ரஜினிகாந்த், இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் படங்களா ராமராஜன், மோகனா, அவங்க தரத்துக்கு ஒரு படம். ஒவ்வொரும் ஒவ்வொரு வெரைட்டி படத்தை தூக்கி பிடிக்கிற இசைன்னா அவருடைய இசையை சொல்லலாம்.
ஒரு மனிதன் வந்து தன் சொந்த வாழ்க்கை தியாகம் பண்ணி எந்த சுகத்தையோ வேறு ஏதாவது பொழுதுபோக்கையோ நாடாமல் முழுக்க முழுக்க இசையே வாழ்ந்தாதான் இத்தனை படம் பண்ண முடியும். வருடத்துக்கு மினிமம் ஐம்பது படம்னா ரீ ரெக்கார்டிங் சாங் கம்போசிங்லாம் சேர்த்தி பத்து வருடத்தில் ஐநூறு படம் தாண்டி இருக்கிறார். இதுதான் அவருடைய முதல் சாதனை. இது வரைக்கும் யாரும் பண்ண முடியாத சாதனை. இப்போ ஆயிரம் படம் தாண்டிட்டார். மொதல் பத்து வருஷம் ஐநூறு படம்னா கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு மனிதன் வந்து தன் சொந்த வாழ்க்கையை தியாகம் பண்ணாமல் வேறு எந்த பொழுதுபோக்கையும் நாடாமல் இசையே தன் மூச்சாக வச்சுருந்தால் தான் இதை செய்ய முடியும். அப்படி மொத்த திரையுலகத்துக்கும் தன்னை ஈடு கொடுத்து ஓடின அத்தனை பேரையும் தாண்டி ஓடின ஒரு மாபெரும் கலைஞன் இந்த இசைஞானி இளையராஜா அவர்கள். இவர் ஏன் இசை ஞானி, ஒரு இசை கடவுள், இசை பிரம்மா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு படைப்பாளி ஒரு நல்ல கதையை, ஒரு விஷயத்தை, ஒரு கரு உயிரை, ஒரு விஷயத்தை வந்து கதையாக ஒரு ஸ்க்ரீன் பிளேயாக கொண்டு வந்து கொடுக்கும்போது அது ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஜீவனும் அதுக்கு ஒரு உயிரும் கொடுக்கணும்னா அதை இசையமைப்பாளரால் தான் முடியும். அந்த விதத்தில் பார்க்கும்போது இவரை வந்து ஒரு இசை பிரம்மான்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கதைக்கு ஆறு பாடல்கள் கொடுத்து அதுக்கு ரீ ரெக்கார்டிங்கில் ஒரு ஜீவனை கொடுத்து அந்த படத்தை கூட்டு போய் எங்கேயோ நிறுத்திடுவார். இசை அவர் படைப்பாளி தான் சொல்ல வந்த ஃபீலை எந்த ஒரு விஷயத்தை கடத்த நினச்சாரோ அது இவர் இவருடைய இசை மூலிமா கடத்திடுவார். இப்போ நீங்கள் பூவே பூச்சூடவான்னு ஒரு படம் வந்தது, அதை பார்த்தீங்கன்னா ரீ ரெக்கார்டிங்கில் அந்த படத்து ஜீவனே கொடுத்துருப்பார். நதியாக வரும்போதெல்லாம் அந்த இது இருக்குது இல்லையா, அந்த ஒரு தனி தீம் மியூசிக் வரும். அந்த அந்த அவங்க வரும்போது மட்டும் அந்த மியூசிக் வரும். ஆறு சாங்லேயும் அந்த ஜீவன் இருக்கும். அந்த வீணை கலந்த அந்த வீணையுடைய நாதமும் அந்த தீமை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பாட்டுங்களும் சரி, அந்த படம் ரீ ரெக்கார்டிங் கேட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த பாச உணர்வு தானாக வந்துடும். இப்போ பாரதி ராஜாவோட கடலோர கவிதைகள், முதல் மரியாதையெல்லாம் நீங்கள் பாட்டு கேட்டாலும் போதும், படத்தை வெளியே தேட்டருக்கு வெளியவோ இல்லை வீட்டில் டிவி விடும்போது வெளியே ரீ ரெக்கார்டிங் கேட்டாவே அந்த படம் பார்த்த ஃபீல் வந்துடும். அப்போ தெரியும் இந்த மேஜிஷியன், இந்த இளையராஜாவுடைய ஒரு ஒரு மாய கலைஞனுடைய சாகசங்கள் எங்கே கொண்டு போய் நிறுத்திடுவார். நீங்கள் மணிரத்னம் படமாக இருக்கட்டும், தளபதி படமாக இருக்கட்டும், ஆர் சுந்தரராஜன் படமாக இருக்கட்டும், வைதேகி காத்திருந்தாலாம் கேட்டிங்கன்னா கதையும் பாட்டும் பின்னி பிணைஞ்சு எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். இன்றைக்கி இருக்கிற படைப்பாளிகள் மிகப்பெரிய சோதனை என்னென்னா, இப்படி ஒரு இசையமைப்பாளர் உங்களுக்கு கிடைக்கல. அந்த இளையராஜாவோட இழப்பு நல்லாவே தெரியுது. பாட்டு வந்து படத்தை தூக்கி நிறுத்த, ரீ ரெக்கார்டிங்கில் ஜீவனை கடத்துகிற, ஒரு உணர்வுகளை கடத்துகிற ஒரு மாய கலைஞன் இல்லாத இழப்பு தமிழ் திரையுலகில் இப்போ நல்லாவே தெரியுது. அங்கே தொண்ணூறு ரெண்டாயிரம்லாம் பொற்காலம்னு சொல்லலாம். இப்போ என்னென்னவோ இருந்தாலும் பாடல்கள் வந்து ஹிட்டாகி மாஸ் ஹிட்டாகி இந்த லஜ்ஜாவதியே, இந்த இன்னொரு மலையாள சாங் வந்துச்சு இல்லைங்களா, எங்கம்மா ஜிமிக்கி கம்மல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டிலாம் இட்டாங்க, இட்டு வந்து பத்து வருஷம் ஆச்சு, எந்த பாட்டும் ஹிட் ஆகலை. சும்மா ஏதோ ப்ளேலிஸ்ட்டில் சூப்பராக இருக்குது, கேட்கறது நல்லா இருக்குதுன்றாங்க. கேட்டால் நின்னா நிற்க வைக்கிற பாட்டு, ஆட வைக்கிற பாட்டு, மயங்க வைக்கிற பாட்டுலாம் இப்போ ஒன்றுமே இல்லை. முன்ன இருந்த பாட்டை கேட்டவங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற பாட்டு அவ்வளோ ஒன்றும் பெருசாக தோணாது. ஏதோ யூத்து கொண்டாடுறாங்க. அந்த விதத்தில் படங்களுக்கு இளையராஜா கொடுத்த பங்களிப்பு, அவர் கொடுத்த பூஸ்ட்டு, அவர் அந்த படத்தை தூக்கி நிறுத்தின விஷயமெல்லாம் அந்த கதையை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடும். டைரக்டர் கே சுவிட்ச் கொடுக்குற சுச்சுவேஷனை தாண்டி நிற்கும் ஒரு பாட்டுங்க. என்ன நினைக்க வேக்கிறாங்களோ, ஒரு அஞ்சு ரூபா கேட்டால் அது நூறுரூபா பாட்டு வந்து நிற்கும். அப்படி ஒரு விஷயம். அதனால் வந்து அன்றைக்கி இருந்த படைப்பாளிகளுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய துணைன்னே சொல்லலாம். இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலும் அவருடைய எதிர்முகங்கள், அவருடைய தவறுகள் என்னன்னு சில பேர் சொல்லுவாங்கன்னா, அவருடைய காலகட்டத்தில் ஒரு மோனோபுள்ளி. அதனால் எல்லாம் வந்து இவங்க கையை கட்டி தலையை கீறி பல்லை காட்டி அவர்கிட்ட கொஞ்சம் அடிமையாக நிற்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. உள்ளூர் எரிச்சல் இருந்திருக்கும். அது அவருடைய தப்பு இல்லை. அதை அவர் அத்தனை பேர் ஈடு கொடுத்து கஷ்டப்பட்டார் இல்லையா, அது வந்து அவருடைய தவறாக சொல்ல முடியாது. ரெண்டாவது, இவர் தன்னோட டியூன் எல்லாம் அர்ஜென்ட் அடி அடித்து வேஸ்ட் பண்ணிட்டார் சில பேர் சொல்கிறாங்க. சில டியூன்கள்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இன்னும் அது நிறையா அதை ஷைன் பண்ணி இன்னும் கொஞ்சம் அதிக இன்புட் கொடுத்து அதை இன்னும் கொஞ்சம் ஒரு உயர்தரமாக மாற்றிருக்கலாம். இவர் டைம் கிடையாது. ஒரு நாள் தீபாவளியெல்லாம் வந்துச்சுன்னா ரீ ரெக்கார்டிங் ஒரே நாள் மூணு நாள் படமெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. மூணு மூணு ஜேனரில் இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, புது புது சிங்கரை அறிமுகப்படுத்தி ப பாட்டை வந்து ஒரு குவாலிட்டி எங்கேயோ கொண்டு போகிறதுக்கு ஒரு நேரம் இல்லாதனால மிஷின் ஒரு ஏஐ தொழில்நுட்பமும் இளையராஜா ஒன்றுன்னு சொல்லலாம். மியூசிக் குடோன், கேட்குற பாட்டு கேட்குறது அளவுக்கு ஸ்பீடாக கொடுக்குறது. பாட்டுக்காகவே ஓடின படம் வந்து சின்ன தம்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த படத்துக்கு ச டைரக்டர் பி வாசு அவர்கள் சொன்னார். இந்த படம் ஒரு நாள் அவர் சந்தி இந்த கதையை சொல்ல போகும்போது ரீ ரெக்கார்டிங்கில் ரொம்ப களைப்பாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கு சந்திச்சாராம். கதை ஒரு ஒரு மணி நேரம் சொல்லியிருக்கிறார். கதை சொல்லிவிட்டு அவர் சொன்ன ஆறு பாட்டு போட்டு கொடுத்த டைம் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட இருக்காதாம். அவ்வளோ ஸ்பீடு. என்றைக்கு ரெக்கார்டிங் டேட் கேட்டாராம். இது கொஞ்சம் புது புது பாடல்கள்லாம் அறிமுகப்படுத்தினாக்கா, இப்போ ஏஆர் ரகுமான் இருக்கிறார் இல்லையா, அதெல்லாம் இதுலேருந்து மாறுபட்டவர் ஏஆர் ரகுமான். அந்த மாதிரி இவருக்கு குவாலிட்டியை வந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்தரத்துக்கு கொண்டு போயிருக்கலாம், நிதானமாக செஞ்சுருக்கலாம், இன்னும் நல்லா கொண்டு வந்திருக்கலாம், ஷைன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்று சொல்கிறாங்க இல்லையா. இவர் கொஞ்சம் அறிவு ஜீவின்றதுனால இவர்கிட்ட பழகிறது கொஞ்சம் கஷ்டம். இவரே ஒரு டைம் சொன்னார், யாராவது ஒரு புதுசாக ஒரு ட டைரக்டர் வந்து இவரை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு, அண்ணே உங்கள் பாட்டுனா உயிர், நீங்கள் இசையமைக்கலைன்னா அந்த படமே நான் ஒத்தி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவர் அதை என்ன பண்ணுவாராம், உண்மையாக இல்லையான்னு செக் பண்ணுறது இசையமைக்கவே மாட்டாராம். என்ன தான் பண்ணுறாங்க பார்க்கலான்னு. ஒரு நான் மூணு நாலு வருஷம் கழித்து அவர் வேறு ஒரு பாட்டு மியூசிக் டைரக்டரோட அந்த படம் வெளியே வந்துடுமா. அப்போ அவங்க சொன்னது பொய்ன்னு சொல்கிறாரு. ஏன்னா அவன் ஃப்யூச்சருக்கு அவனுடைய படம் எடுக்காமல் இருப்பான், அவன் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னால் இப்படியா சோதிக்கிறது. இந்த மாதிரி சில குறைபாடுகளெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இவருடைய சாதனைகள் வந்து சாதாரணமானதில்லை. ஏஆர் ரகுமான் வந்து இதில் ரொம்ப வித்தியாசமானவருங்க. அவருக்கு ஒரு டியூன் கிடச்சிட்டா அவர் வந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு, அதை வந்து அவர் ஷைன் பண்ணி அது முழு குவாலிட்டி கொண்டு வந்து ஒரு டியூன் கிடைச்சா பதினஞ்சு நாள் வரைக்கும் அது நிறைய ஷார்ட் பண்ணுவாராம். பலவிதமான ஒலிகள் லண்டனில் அந்த மியூசிக்கல் பாக்ஸில் வெளியே வருது இல்லையா, அதில் புது புது சவுண்டெல்லாம் கிடைச்சா அதை கொண்டு வந்து அந்த பாட்டில் கொண்டு வருவார். அதே மாதிரி மாய்ச்சரைசிங்னு ஒரு டெக்னிக், டிவியில், ரேடியோவில், செல்ஃபோனில், இந்த ஸ்பீக்கரில், கார் செட்டில், ஒவ்வொரு செட்லையும் எப்படி எப்படியெல்லாம் கேட்கும்னு சொல்லி அதிலெல்லாம் போட்டு பார்த்து அதை செக் பண்ணி அந்த அளவு குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒர்க்கிங் ஸ்டைல் கூட அவருக்கு திருப்தி வர வரைக்கும், புது புது வாய்ஸ் கொண்டு வர வரைக்கும் அவர் வந்து எவ்வளோ நாள்லாம் கணக்கு பார்க்க மாட்டார். நல்ல மியூசிக் வேணுமா வெயிட் பண்ணு, நானும் அர்ஜென்ட் அடியெல்லாம் அடிக்க முடியாதுன்னு சொல்லிடுவார். அவர் மிக அதிசயமாக மிக அதிகமாக ஸ்பீடாக செஞ்ச படம்னு முத்து படம் சொல்கிறாங்க. முத்து படம் நாற்பத்தி எட்டு நாள் செய்ய முடிஞ்சு ரொம்ப அவசரப்படுத்திட்டாங்க, என் வாழ்க்கையிலே வெறுத்துட்டான்றாரு. இது நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இந்த பக்கம் அனதர் சைடில் இளையராஜா நினைக்கும் போது அப்படி ஒரு யோசனை வந்தது. அவருடைய ஸ்டைல் அது, தப்பு இல்லை. அவர் வந்து எல்லாருக்காகவும் ஈடு கொடுக்கல. தமிழ் திரையுலகத்துக்கு வந்து சில பேர் செஞ்சார். இங்கே ஹிட் ஆன உடனே ஹிந்திக்கு போனார். அங்கே இருக்கிற ஸ்டுடியோவுக்கு போய் அங்கே ஹிந்தியில் கொடி நாட்டினார். ஹிந்திலையும் அங்கேயே நிலச்சிடல, ஹாலிவுட் போயிட்டார். ஹாலிவுட் தான் இப்போ அவர் அவர் ஃபாரினில் தான் போய் அவருக்கு ரெக்கார்டிங் பண்ணி எல்லாமே கதை சொல்லணும்னா இங்கேருந்து இப்போ தொழில்நுட்பத்தில் போய் ஸ்கைப்பில் அப்படி தான் நடக்குது. அவர் வந்து செய்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் நியாயம். ஏன்னா இளையராஜா எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ செஞ்சும் கடைசியில் இளையராஜா அவர் கொடுத்த கிரெடிட், ஒரு பாராட்டு தமிழ் திரையுலகம் கொடுத்த விஷயம் என்னென்னா, தமிழ் திரையுலகத்துக்கு நன்றி கெட்ட திரையுலகம்னு சொன்னார். ஆமாம், அடுத்த டர்ன் வந்து தூக்கி போட்டு போயிட்டாங்க. யாருமே வந்து இளையராஜாவுடைய பணியோ இல்லை அவருடைய இசையோ மதித்து கடைசி வரைக்கும் கூட நின்னவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். அந்த அளவுக்கு திரையுலகம் இருக்கும்போது அவங்கவுங்க தனிப்பட்ட இதை பார்க்கறது நல்லது தானே. குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அதை ஒருத்தர் ஏஆர் ரகுமான் பண்ணுறது கரெக்ட் தான் நினைக்கிறேன் நான். நமது ஏஆர் ரகுமான் அவர்கள் வந்து எல்லோரும் அந்த கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் தான் இப்போ அவர் அதிகமாக செய்கிறது. முப்பத்தஞ்சு ஹெட்ஸில் ரெக்கார்ட் பண்ணால் அவர் ஸ்டார்டிங்கே தொண்ணூறு ஹெட்ஸ் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டெக்னாலஜியில் வைஸ் அவர் தான் சவுண்டு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே செஞ்ச ஒரே தப்பு வந்து வைரமுத்துன்ற ஒரு மகத்தான கலைஞனை அவர் ஃபுல் ஃபுல் ஃப்ளட்ஜில் நல்ல ஒரு படைப்பாற்றலோடு இருக்கும்போது அவர் புறக்கணித்து அது தமிழ் திரையுலகத்துக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு இந்த ரெண்டு பேருமே பண்ணிக்கிறாங்க. இளையராஜான்ற ஏழு வருஷம் வைரமுத்து கோடியில் வந்த பாடல்கள்லாம் தனி ஒரு ரசனையோட பாட்டு. அவரை ஒதுக்குனது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அந்த நேரத்தில் அவர் கொடுத்த அந்த அவர் ஃபோர்ஸில் இருக்கும்போது நீங்கள் கடலோர கவிதைகளை முதல் மரியாதையெல்லாம் வேறு யார் பண்ணாலும் அவ்வளோ அந்த கவிதை எழுத முடியாதுங்க. வைரமுத்துக்கிட்ட என்ன தவறுகள் இருக்கட்டும், அதுக்காக வந்து தமிழ் திரையுலகம் இழப்பு சந்திக்கக்கூடாது இல்லையா? இப்போ கண்ணதாசன் போடாத சண்டையா அவர் யார்கிட்ட தான் சண்டை போடாமல் இருந்தார்? எம்ஜிஆர்கிட்ட போட்டார், சிவாஜி கணேசன்கிட்ட போட்டார், எம்எஸ்சிட்ட போட்டார், அரசியல் நுழைஞ்சு எல்லாரும் கண்டித்து விமர்சனம் பண்ணார். ஆனால் அவர் கவிதை இலக்க யாரும் விரும்பலை. அப்படி எம்எஸ்வியோ எம்ஜிஆரோ க சிவாஜியோ நினச்சிருந்தா பல பிரச்சனை வந்திருக்கும். உங்களுக்கு உதாரணமாக சொல்லணுன்னா, தெனாலிராமன் ஒரு படம் சிவாஜி வந்தது. வந்துட்டு அந்த படம் சுத்த ஃப்ளாப்பு. அப்போ வந்து கண்ணதாசன் வந்து சிவாஜிக்கு விமர்சனம் பண்ணி ஒரு கார்ட்டூன் போடுறாரு. சிவாஜி வந்து த கழுத்து வரைக்கும் புதஞ்ச மாதிரி இனி திரையுலகம் சிவாஜி அவ்வளோதான் அவுட்டுன்னு ஒரு கார்ட்டூன் போட்டார் அவருடைய தென்றல் பத்திரிகையில். அதனால் சிவாஜி கடும் கோபம் அடைஞ்சு பரபரப்பாக இருந்தது. ஒரு ஸ்டுடியோவில் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது ரெண்டு பேருக்கும் எதிர் எதிராக பார்த்துட்டு சண்டை, ஆத்திரத்தை கட்டுப்படுத்த ரெண்டு பேரும் கை கால் போகிற அளவுக்கு சண்டை. கடைசியில் பிறக்கி விட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அன்றைக்கி திரையுலகத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அடுத்த ஒரு பத்து நாளில் பாசமலர் படத்துக்கு பாட்டு எழுதணும்னு சொன்னப்போ சிவாஜி கணேசன் அனுப்பிச்சது பாசமலர் படத்துக்கு பாட்டு எழுத கண்ணதாசன் வீட்டுக்கு தான் அனுப்பிச்சார். கண்ணதாசன் மேலே கோவிச்சுன்னு கண்ணதாசன் கழட்டி விட்டுருந்தா அந்த பாசமலர் வந்து என்ன தான் டியூன் இருந்தாலும் வரிகள் கிடச்சிருக்குமா? இப்போ புரியுதா இழப்பு யாருக்குன்னு? இளையராஜா செஞ்ச மிகப்பெரிய தவறில் ஒன்று இளையரா வைரமுத்துன்ற மகா கவிஞனை இழந்தது. ஏ ஆர் ரகுமான் கூட அவர் வைரமுத்து எழுதுகிற வரைக்கும் அவர் பாட்டுக்கு நின்றுச்சு. அவ்வளோ அருமையான பாடல்கள்லாம் வந்தது. ஆனால் ஏ வைரமுத்து கலண்ட பின்னாடி பாட்டு நிற்கல பார்த்தீங்களா? கவிதை இசை எவ்வளோ முக்கியமோ கவிதை எவ்வளோ முக்கியம். அந்த விஷயத்தில் ரெண்டு பேருமே தவறு பண்ணாங்க. சரி, ஆயிரம் இருந்தாலும் அவர் சிம்பனி இசைக்காக கடவுளர் ஓய்வு கொடுத்து நீங்கள் சிம்பனி படைக்க போயிருக்காரு. அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம். தமிழகத்தின் பெருமை, இந்தியாவின் பெருமை உயர்த்தியிருக்கிறாரு. அதுக்கு நன்றி சொல்லுவோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏதாவது கமெண்ட் இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விமர்சனங்களையும் ஆதரவையும் எதிர்பார்க்குறேன். அதுக்காக தான் வீடியோ போடுறேன். தயவு செய்து பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.